Hi, welcome to cooking ideas. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளான tastyயான ஒரு kids lunch box recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஜாரில் கொஞ்சமாக பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ ஒரு பேன் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு, 2 கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் கார மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுறலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் சாப்பாடை வடித்து ஆற வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தூவி கிளறி விட்டுடலாம். இப்போது ரைஸை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா சாதத்தை கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு variety rice ready ஆகிடுச்சி. Kids lunch box ரெசிபிக்கு கொடுத்து விடலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.